இன்றைக்கி உன்னால் 9 மணிக்கு போயிட்டு 10 மணிக்கு வந்து உன்னை விட யாரா அடிமை? இதுக்கு மேலே ஏமா அடிமை? கொத்தடிமைன்னா என்னன்னு தெரியுமா? காரில் போனால் கொத்தடிமை இல்லையா? ஃப்ளைட்டில் போனால் கொத்தடிமை இல்லையா? இங்கே தான் கொத்தடிமை. புரியுதா? வாழ்க்கையில் எல்லாருக்கும் டைம் இருக்கும், எல்லாத்துக்குமே ஸ்லாப் இருக்கணும். குரான் படிக்கணும், எப்போ படிக்கிறது? டைமில் எல்லாரும் புலம்புறாங்க. எப்போ படிக்கணும் தெரியாது. ஏன்? சம்பாதிக்கிற நேரம் பத்தல. ரெண்டு, அதனால தான் இப்போ என்ன பண்ணுறாங்க, தராவியை போட்டு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. தராவி அது வந்து தஹஜ்ஜுத் 2 மணிக்கு எந்திரிச்சு சொன்னாங்க. அவன் எந்திரிச்சு தொழுவ முடியும்? நீ பெண்டு கழண்டுருது சார், உங்களுக்கு வேணால் தொழ முடியும் சார், உங்களுக்கு பிரச்சனை இல்லை சார். நீங்கள் பள்ளிவாசலில் ஒயிட் அண்ட் ஒயிட் உக்காந்துட்டு வெறும் 5 டைம்ஸ் உங்களுடைய தொழுகையை வந்துட்டு பண்ணிட்டுருக்கீங்க சார். 2 மணிக்கு எந்திரிச்சு தொழுதுட்டு காலையில் 9 மணிக்கு போய் வேலை செஞ்சு பாருங்கள் சார். வெறும் வயிற்றுல 12 மணிக்கு வெயில் சுரீர்னு போகும் சார். கைவண்டி இழுத்துட்டு போகிறவனை போய் பாருங்கள் சார், மூட்டை தூக்குறவனை போய் பாருங்கள் சார். நான் தஹஜ்ஜுத்தை வந்து டிமோட்டிவேட் பண்ணல. தஹஜ்ஜுத் முடிஞ்ச வரைக்கும் தொழுவுங்க, யாருக்கு ஈஸியாக இருக்கோ அது தொழுவுங்க. அதுக்குன்னு தஹஜ்ஜுத் தொழுவாதவனை பார்த்து அவனை வந்து இறக்க இதாக பார்க்காதீங்க. அதனால தான் உமர்ல என்ன பண்ணாங்க, மினிமலாக உங்களால் இஷாவுக்கு அப்புறம் ஒரு தொழுகை தொழுவ முடியுதா, அது போதும் போ. அதுதான் அவங்க ஏற்படுத்தின. அது குலஃபா ராஷிதீனுடைய சுன்னத்து. புரியுதா? எனக்கு 8ங்கிறவனும் 20ங்கிறவனும் அதை தான் ஃபாலோ பண்ணிட்டுருக்கான். என்ன அது லைலத்துல் கதராக இருக்கட்டும், என்னவாக இருக்கட்டும், எனக்கு வயிறு எனக்கு பிரச்சனை, அது என்ன பண்ண முடியும்? அடுத்த வசனத்துக்கு வரும். எனவே யாரேனும் அநீதி இழைத்த பின் பாவ மன்னிப்பு கோரி தன்னை சீர்திருத்தி கொண்டால் அல்லாவின் கருணை பார்வை அவன் பக்கம் மீண்டும் திரும்புகிறது. நிச்சயமாக அல்லாஹ் பெரிதும் மன்னிப்பு வழங்குபவனும் அளப்பரிய கருணையுள்ளவனும் ஆவான். இப்போ இதை அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அந்த திருடன் வந்து திருடிட்டான், அவனுக்கு கை வெட்டப்பட்டுருச்சு. அந்த கை வெட்டப்பட்டது ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு பயங்கரமான படிப்பினை. இந்த சொசைட்டியில் திருட வேண்டிய அவசியமே உனக்கு இல்லை, அதையும் மீறி உன்னை பேராசை பிடிச்சி நீ திருடிட்ட, இப்போ உன் கை போச்சா, இதுக்கு நிகர் நீ திருடின காசு கிடையாது. இன்றைக்கி வந்து 1 கோடி ரூபா கொடுக்குறேன் கையை கொடுன்னா எவன்கிட்டயா கொடுப்போமா? யாராவது கொடுப்போம்? ஒரு விரலை கொடுப்போமா? ஒரு விரலை கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். இந்த விரலை இந்த போர்ஷன் மட்டும் வெட்டிக்கிறேன் அப்படின்னு கொடுப்போமா? தரமாட்டோம். அப்போ அடுத்தவங்க காசுக்கு உனக்கு வேல்யூ தெரியலல்ல, அப்போ உன் கைக்கு வேல்யூ உனக்கு தெரியும்ல, இனிமேல் திருட மாட்டேன். நீ மட்டும் இல்லை, அது வச்சு ரோட்டில் வச்சு வெட்டும்போது எல்லா திருடனும் இப்படிம்பாங்க, அம்மா வேணாம். அதே சமயம் அந்த திருட்டு எப்படி இருக்கணும்னா, நீ நினைக்கிற மாதிரி வந்து அடுத்தவன் மேலே பொய்யா பழியெல்லாம் இஸ்லாமிய அரசாங்கத்தில் போட முடியாது. 100% பியூராக ப்ரூஃப் பண்ணணும். அந்த சாட்சி எல்லாரும் வர்றவன் போகிறவங்களாம் சாட்சி சொல்ல முடியாது. ஒருத்த அவன் வாழ்க்கையில் ஒரு தடவை பொய் சொல்லியிருந்தானா அவன் சாட்சிக்கு அன்எலிஜிபிள், அவனை வந்து தூக்கி வெளியே போட்டுருவாங்க. லிஸ்ட்டு இருக்கும், இவன்லாம் சாட்சி சொல்ல தகுதியற்றவன்ட்டு. இன்றைக்கெல்லாம் அதில் வந்து தலைவர்களே கொண்டு வரலாம்.
என்ன இவங்கெல்லாம் அன்ஃபிட்டுன்ட்டு. சாட்சிக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கணும், அது ப்ரூஃப் பண்ணணும், அந்த பொருள் இவனுதான்ற அந்த ப்ரூஃப் இருக்கணும், அந்த பொருள் இவன் எடுத்தான் அப்படிங்கிறதுக்கும் ப்ரூஃப் இருக்கணும். அந்த எல்லாமே கன்க்ளூட் ஆகி 100% அவனும் அக்செப்ட் பண்ணி ஆமாம் நான் திருடி தான் விட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாமே நடந்ததுக்கப்புறம் தான் இந்த தண்டனை வரணும். இந்த தண்டனை வந்ததுக்கப்புறமா அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீ கை போச்சு, நீ எடுத்ததுக்கு கை போச்சு, ஆனால் திருடுன்னு இல்லை, என் வசனத்தை மீறின இல்லை, அது இன்னும் குற்றம் தானே. எனக்கும் உனக்கு ஒரு பஞ்சாயத்து இருக்குல்ல, அவனுக்கும் உனக்குமான பஞ்சாயத்து டேலி ஆச்சு. ஊருக்குள்ளே சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுறதுக்கு இந்த நடவடிக்கை போதுமானது. ஆனால் நான் சொல்லி நீ எப்படா திருடலாம், இது ஒன்று இருக்குல்ல, அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். எவரேனும் அநீதி இழைத்த பின் பாவ மன்னிப்பு கோரி தன்னை சீர்திருத்தி கொண்டால் அல்லாவின் கருணை பார்வை அவன் பக்கம் மீண்டும் திரும்புகிறது. இந்த கை போனதுக்கப்புறம் அவன் வருந்தி தேவையில்லாமல் இப்படி நடந்துட்டோமே, அல்லாவுடைய உத்தரவு மீறிட்டோமே, அந்த ஃபீலிங் இருக்கணும்.